Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk. நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் welcome central நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஓகே, நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணாங்க நிறைய கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டு ஒரு ஃபங்க்ஷனு அது மாதிரி விசேஷம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்பில் நீங்கள் எக்கச்சக்கமான சாரீஸ் நீங்கள் அள்ளிட்டு போகலாம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபரோட தான் வந்திருக்கோம். என்ன சாரி தானே பார்க்குறீங்க? சூப்பரான ஒரு பியூர் சில்க் saree தான் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். செம்ம அழகான saree. 1985 ரூபா விற்கக்கூடிய மார்க்கெட்டில் விற்கக்கூடிய saree இப்போ நம்ம ஆஃபரில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 695 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த சான்ஸை கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வீடியோ அப்லோட் ஆன உடனே டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் saree available கிடைக்காது. அது உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட முடியுது. இந்த பீஸும் இன்னையோட ஸ்டாப் ஆயிரும். ஏன்னா திருப்பி வரவே வராது. ஏன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரி, இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு saree நம்ம பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியா டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தலாம். இந்த ஃபர்ஸ்ட் saree, இந்த ஒரு பெஸ்ட் சாரின்னே சொல்லலாம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க saree. So பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. எவ்வளோ நல்ல ஒரு பார்டர் டைப் பாருங்க, எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட ஒரு அழகான எல்லோ கலருக்கு ஒரு அழகான ஒரு ராமர் ப்ளூ கலர்ல உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பேரட் கிரீனுக்கு மோஸ்ட்லி இந்த காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வெட்டிங், அதாவது ஆன்டிக் மாடல்னு சொல்லுவாங்க. இந்த வெட்டிங் saree வருது பாத்தீங்களா, அதுக்கு உண்டான ஒரு அழகான ஒரு காம்பினேஷன்ல பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. Saree வந்து ஃபுல் கிரீன்ல ஒரு சூப்பரான ஒரு மெரூன் கலர்ல உங்களுக்கு அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாமே வைர ஊசி மாடல்னால உங்களுக்கு நல்லாவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரிச் லுக் கொடுக்கும். இந்த கலரும் மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு saree ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோல்டு பேஸ்ல உள்ள சாரின்னு சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இங்க பாருங்க முந்தானி பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கலர் தேன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு காம்பினேஷன், கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் saree available கிடைக்காது, அதனாலதான் சொல்றேன். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரு பாருங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க saree. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. எந்த கலெக்ஷனுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, நல்ல ஒரு ராமர் கிரீன் கலருக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லா கலருமே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே 2000 எபோவ் உள்ள saree தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஆனா நம்ம வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 695 ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு எல்லோ வித் ஒரு வயலட் கலரு. எவ்வளவு அழகான ஒரு காம்பினேஷன் பாருங்க. ஸோ கியூட்டான காம்பினேஷனு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. Saree ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு 1000 புட்டா saree. நல்ல ஒரு பெப்சி ப்ளூல உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
அழகான ஒரு ராமர் கிரீனுக்கு ஒரு அழகான ஒரு maroon colour pink colour combination கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இங்க பாருங்க, ஸோ கியூட்டான ஒரு பேட்டர்ன்ல நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கலருமா. முந்தானி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் டிசைன் எல்லாமே சூப்பரா இருக்கு சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இந்த இது பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தானி வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல ஒரு கிராண்டான முந்தானியை கொடுத்துருக்காங்க. நல்ல அழகா இருக்குமா. இந்த சாஃப்ட் சில்க் பொறுத்த வரையும் ஏற்கனவே நான் போட்டிருந்த சாஃப்ட் சில்கோட இது வந்து பாத்தீங்கன்னா பெட்டரா இருக்குது பாக்குறதுக்கு. ஆனா ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு அழகான ஒரு மாம்பழ கலரு. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலர்னே சொல்லலாம். மாம்பழ கலர் பொறுத்த வரையும் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸா செட் டு செட்டா உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். வெறும் 695க்கு சான்ஸே இல்லை. இந்த அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான பேரட் கிரீனுக்கு எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு காம்பினேஷன்ல அழகான ஒரு டிசைனு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலருக்கு அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 695 ரூபா தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு பெப்சி ப்ளூல பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. முந்தானி இது வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த புட்டாஸ் வந்துடும். பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்வீட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு தேன் கலருக்கு ஒரு அருமையான ஒரு ராமர் ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு கியூட்டான ஒரு சாரி, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இங்க பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பாடி, இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி, ஃபுல்லாமே ஜக்கார்டு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு எப்படி என்ன கலர் வருதோ சேம் அதே கலர் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸும் வந்துடும். அடுத்தது பேரட் வித் ஒரு அழகான ஒரு பிங்க், சூப்பரா இருக்கும் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு பேரட்ல வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டா கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு கலெக்ஷன், பிங்க் கலர்ல முந்தானி, பிங்க் கலர் டிசைனு. ஸோ சூப்பரான ஒரு சாரி, கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு ஃபேன்சி பார்டரோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இதுவுமே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு சாண்டில் கலரு. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ஒவ்வொரு கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வைர ஊசிலேயே ரொம்பவே அழகான பார்டர், ரொம்ப பெரிய பார்டர் இல்லாம ஒரு மீடியமான ஒரு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாருங்க, பேரட் கிரீன் தான். பேரட் கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனு. பார்டர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச்சான பார்டர். அதனால கண்டிப்பா வந்து சாரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்து காமிக்கிறோம் பாருங்க. அழகான அதுலயே பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான இங்கிலீஷ் கலர்ல ஒரு பிங்க் பார்டர் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி.
ஸோ ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன். நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்தவரை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம். இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இந்தா அடுத்தது பாருங்க, ஒரு ரொம்ப அழகான ஒரு டிசைனு. இந்த புள்ளி ஆட போதா? இந்தா இது பாருங்க. இந்த இது ஒன்று பாருங்க, ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்டர் அழகான பார்டர். அதுக்கு முந்தானி ஒரு பாருங்க, ஹைலைட் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பெப்சி ப்ளூ முந்தானி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ கியூட்டான ஒரு சாரி, ரொம்பவே அழகா இருக்கு சாரி. வித்தியாசமான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து காமிக்கணும் பாருங்க, ஒரு அழகான ஒரு சாரியில பாருங்க, ஒரு கோல்டன் கலர்ல அதுவும் ராமர் கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பக்கத்துல ரொம்பவே அழகா இருக்கு சாரி. கேரளா ஸ்டைல் அந்த மாதிரி சொல்லலாம். அவ்வளோ ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. செம்ம ரிச்சாகவும் இருக்குது. கவனிக்கணும் என்ன பச்சை. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரி. எவ்வளவு அழகான ஒரு கிரீன் கலர் பாருங்க. கிரீன் கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பெப்சி ப்ளூ கலர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு parrot green, sorry Ramar green with ஒரு அழகான ஒரு வயலட் கலர் பார்டர். ஸோ பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்குமா. அட்ராக்ஷனான ஒரு கலர்னா இதுதான் சொல்லணும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, பீச் கலருக்கு ஒரு அழகான ஒரு ரெட் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. லைட் போட்டுருக்கோம் முன்னாடி. நாங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு அழகான ஒரு வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். இந்த கலர் மட்டும் உங்களுக்கு வந்து அந்த பார்டர் கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. வேணா கொஞ்சம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு, அதாவது 695 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. அதை ஓப்பனா உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ அடுத்த பீஸை காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பீச் கலரு. பீச் கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வயலட் கலரு. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகான சாரி, அட்ராக்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல செம்ம லுக்கா கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அருமையான ஒரு